ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி வந்துட்டு நம்மளோட பதிவு வந்துட்டு ரொம்ப முக்கியமான ரெண்டு இன்ஃபர்மேஷன் வந்து சொல்லியிருக்கேங்க. ஒன்று வந்து என்னென்னா, இன்றைக்கி வந்து 666 மேஜிக் டே வந்து இருக்குது. ஸோ அந்த மேஜிக் டேயில் நம்ம என்ன செய்யணும், இன்றைக்கி ராத்திரிக்குள்ளே நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்கேன். ப்ளஸ் வந்துட்டு தைப்பூசம் வந்து நெக்ஸ்ட் இயர் வந்து வருது, 2025 வருது. தைப்பூசம் அப்படின்னாலே நீங்கள் ஐயப்ப சாமிக்கு எப்படி மாலை போடுறவங்க 21 நாள் வந்துட்டு 41 நாள் அந்த மாதிரி வந்துட்டு மண்டல பூஜை வந்து விரதம் இருப்பாங்க ஐயப்ப சாமிக்கு. அதே போல் வந்துட்டு முருகனுக்கும் வந்துட்டு தைப்பூசம் அப்படின்னாலே அது ஒரு மண்டலம் விரதம் இருந்து அந்த கோயிலுக்கு போகிறவங்க இருப்பீங்க. ஸோ வந்துட்டு நீங்கள் அப்படி மண்டல பூஜை விரதம் இருந்து ஒரு மண்டலம் 48 நாள் முருகனுக்கு வந்து விரதம் இருப்பாங்க. அப்படி நீங்கள் விரதம் இருந்து நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க, ஒரு பாத யாத்திரை போகிறீங்க அப்படின்னா நாளைக்கு டிசம்பர் 25ஆம் தேதி தொடங்கி பிப்ரவரி 11 அப்படிங்கும் போது உங்களுக்கு ஒரு மண்டலம் கணக்கு வந்து வரும். சரிங்களா? அதே போல் 21 நாள் விரதம் இருக்கிறவங்க எப்போ தொடங்கலாம், இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் இன்றைக்கி நம்ம வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய முக்கியமான விஷயமெல்லாம் சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் murugan வழிபாடு பண்ணுறவங்க, பாத யாத்திரை போகிறவங்க, தைப்பூசத்தன்னைக்கு கரெக்டாக முருகனை பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதே போல் வந்துட்டுங்க பாம்பாட்டி சித்தர் சொல்லி கொடுத்த அருமையான முருகனோட ஒரு நாமம் சரவணபவ எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததோ, சரவணபவ வார்த்தையை சொன்னால் சகலமுமே கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு அதற்கு ஈக்குவலான ஒரு சண்முக நாமத்தை வந்துட்டு பாம்பாட்டி சித்தர் நமக்கு கொடுத்துருக்கார். அது வந்து சித்தர்கள் குறிப்பிலேருந்து இன்றைக்கி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இது ரொம்பவுமே சக்தி வாய்ந்ததுங்க. பல விஷயங்களை பல மேஜிக் செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வார்த்தை என்ன, அந்த வார்த்தையை எப்போ நம்ம சொல்லணும், எந்தெந்த நேரத்தில் சொல்லணும், இது எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இன்றைக்கி வந்துட்டு 666 மேஜிக் டே வந்து இருக்குது. இந்த 666 மேஜிக் டேயில் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நிறைய பேர்த்துக்கு வந்து ஒரு பழக்கம் இருக்குங்க, இந்த ஏஞ்சல் டே எப்போல்லாம் வருதுன்னு ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பாங்க. எப்போ அந்த ஏஞ்சல் டே நமக்கு கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஒரு மாதம் ஜனவரியில் ஆரம்பித்து டிசம்பர் வரை ஏஞ்சல் டே எப்போல்லாம் வருதுங்கிறத ஃபாலோ பண்ணி நிறைய விஷயங்களை அந்த நேரத்தில் அந்த டைமிங்கில் செஞ்சு சாதித்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. இன்றைக்கும் கூட மேஜிக் டே 24/12/2024. இதை நீங்கள் கூட்டுத்தொகை பார்க்கும்போது உங்களுக்கு 666 அப்படிங்கிற மேஜிக் டே வந்து உங்களுக்கு இருக்கனால இன்றைக்கி நீங்கள் கடவுளோட ஆசீர்வாதத்தோட, நீங்கள் யூனிவர்ஸோட ஆசீர்வாதத்தோட நீங்கள் என்ன நினச்சி இந்த பிரபஞ்சம் கிட்ட கேட்டாலும், அதாவது பிரபஞ்சம் கிட்ட கேட்கும் போது ஆல்ரெடி நம்ம வீடியோவில் நான் நிறைய சொல்லியிருக்கேன், நம்பிக்கையோட மனசு சந்தோஷத்தோட ரொம்ப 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 சந்தோஷத்தோட கடவுள்கிட்டேயாகட்டும் பிரபஞ்சம் கிட்டே ஆகட்டும் ஒரு விஷயத்தை நம்ம கண்ணீரோட கேட்குறதோடு இல்லாமல் சந்தோஷமாக உரிமையாக எனக்கு செஞ்சு கொடுங்கன்னு கேட்டு பாருங்கள். அது வந்து இன்னுமே பவர்ஃபுல்லாக உங்களுக்கு வேலை செய்யும். கடவுள் மேலே நம்ம வைக்கிற நம்பிக்கை அப்படிங்கிறது நம்ம வீடியோவில் நான் தொடர்ந்து சொல்லியிருக்கேன். உங்களையும் மீறின ஒரு நம்பிக்கையாக இருக்கணும். இந்த பிரபஞ்சத்தை நம்புறீங்களா, இந்த வழியை வந்து இந்த பிரபஞ்சம் காமிச்சு கொடுக்கும், நான் கேட்குறேன்னா நிச்சயம் எனக்கு செய்வாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் வந்து சந்தோஷமாக செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு சந்தோஷமாக எல்லாம் கிடைக்கும். சரிங்களா? இன்றைக்கி ஈவினிங் வந்துட்டு 6 o'clock ஆரம்பித்து 6:59 7 மணிக்கு முன்னாடி வர அந்த ஒரு மணி நேரம், சரிங்களா, ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு டைமாக வந்து பார்க்கப்படுது.
இந்த நேரத்தில் நான் சொன்னேன் இல்லைங்களா, பாம்பாட்டி சித்தர் சொல்லி வச்ச ஒரு சண்முக நாமம். இந்த நாமம் வந்துட்டு நான் சொன்ன மாதிரி தைப்பூசம் விரதம் இருக்கிறவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் வந்துட்டு இன்றைக்கி வந்து நீங்கள் ஏஞ்சல் டே பண்ண போகிறீங்கன்னா உங்களுக்குமே வந்து இது ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும். இப்போ அந்த சண்முக நாமம் என்னங்கிறத உங்களுக்கு சொல்லிடுறேன், அதை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 666 மேஜிக் டே நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுக்குமே வந்து ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ ரெண்டுக்குமே பொதுவான சண்முக நாமத்தை தான் சொல்ல போகிறோம். இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, ஷட் சண்முக சரவேல், இந்த அருமையான நாமம் தான் வந்துட்டு பாம்பாட்டி சித்தர் கொடுத்தது. அதாவது வாழ்க்கையில் உங்களுக்கு கஷ்டம் தாங்கவே முடியல, பல பிரச்சனையில நீங்கள் அடிபட்டு இருக்கீங்க, உங்களை சுற்றி பிரச்சனையாகவே ஓடிட்டே இருக்குன்னா இந்த ஷட் சண்முக சரவேல் இந்த ஒரு நாமம் வந்துட்டு உங்களுக்கு அரணாக இருந்து பாதுகாக்கும் அப்படிங்கிற மாதிரி பாம்பாட்டி சித்தர் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது முருகனை வந்துட்டு பல இடத்துல பாம்பாட்டி சித்தர் வந்து யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக நிறைய இடத்துல வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி நிறைய குறிப்புகள் இருக்குது. அப்படி வைக்கும் போது முருகனை ஒரு இடத்துல பிரதிஷ்டை பண்ணும்போது அந்த பிரதிஷ்டை பண்ணுறதுல முருகனை உருவாக்குறதுலேயே வந்து பிரச்சனை வந்திருக்கு, அந்த பிரதிஷ்டை பண்ணுறதுலேயும் வந்து பிரச்சனை வந்திருக்கு. அப்போ அந்த நேரத்தில் முருகனை நினச்சி அவர் மனசார அவர் மானசீகமாக முருகனை அழைச்சப்போ அவரோட கண்களில் காட்டி கொடுத்த ஒரு வார்த்தையாக வந்து இந்த ஷட்சண்முக சரவேல் இந்த வார்த்தை வந்து பார்க்கப்படுது. இந்த வார்த்தையை சொல்லி சொல்லியே அந்த முருகனை அவர் உருவாக்குனார் அப்படிங்கிற மாதிரியும் நிறைய குறிப்புகள் இருக்குது. அதனால் இந்த ஷட்சண்முக சரவேல் முருகனையே உண்டாக்கின இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லும் போது நீங்கள் எதெல்லாம் உருவாக்கணும்னு நினைக்கிறீங்களோ, உங்களுக்கு எதெல்லாம் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ, வாழ்க்கையில் நீங்கள் இழந்த அனைத்தையுமே திருப்பி கொடுக்கக்கூடிய சக்தி இந்த ஷட்சண்முக சரவேல் இந்த வார்த்தைக்கு இருக்குது. அதனால் இந்த வார்த்தையை நான் சொன்ன இல்லைங்களா, அந்த ஒரு மணி நேரம் இன்னைக்கு ஈவினிங் 6 PM 6 o'clock ஆரம்பித்து 6:59 வரை உங்களுக்கு அந்த டைமிங் இருக்குது. அந்த ஒரு மணி நேரத்தில் நீங்கள் 666 முறை இந்த ஷட்சண்முக சரவேல்ன்றத நாமத்தை ஜஸ்ட்டு சொன்னால் மட்டும் போதும். சரிங்களா? நீங்கள் எழுதுறதுன்னா அது உங்கள் சாய்ஸ் தான். ஜஸ்ட்டு சொன்னாலே இதோட பவருங்கிறது வேலை செய்யுங்க. ஏதாவது நடக்கணும், எனக்கு இன்ஸ்டண்ட்டான சொல்யூஷன் இன்றைக்கே கிடச்சி ஆகணும்னு நினச்சிங்கன்னா அந்த ஒரு மணி நேரத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி விட்டவங்க இன்றைக்கி ராத்திரி 12 மணிக்குள்ளேயாச்சு 666 முறை இந்த நாமத்தை சொல்ல மிஸ் பண்ணிட்டாதீங்க. இது வந்துட்டு இன்றைக்கி செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு டெக்னிக். இதே ஷட்சண்முக சரவேல் இந்த நாமத்தை நீங்கள் தைப்பூசத்திலும் சொல்லலாம். தைப்பூசம் நெக்ஸ்ட் 2025 எப்போ வருதுங்கிறது ஃபஸ்ட் உங்களுக்கு சொல்லிடுறேன். இதுவரை நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற சித்தர்கள் குறிப்புகள் பல அனுபவபூர்வமான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரிங்களா? அதே போல் நான் சொல்கிற தகவல் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா கட்டாயம் ஒரு லைக் கொடுத்துருங்க, ரொம்ப சந்தோஷப்படுவேங்க. சரிங்களா? தைப்பூசம் எப்போ வருது அப்படிங்கிறது உங்களுக்கு பிக்சரில் காமிச்சிருக்கேன். 2025 February 11 அன்னைக்கு உங்களுக்கு தைப்பூசம் வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க.
மண்டல பூஜை ஒரு மண்டலம் 48 நாள் விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் நாளைக்கு வந்து தொடங்கி ஆகணும். சரிங்களா? ஏன்னா டிசம்பர் 25 நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா பிப்ரவரி 11ங்கும் போது உங்களுக்கு ஒரு மண்டலம் அந்த கணக்கு வந்து வந்துடும். சரிங்களா? இப்போ இது வந்து 48 நாள் விரதம் இருக்கிறவங்களுக்கு இந்த டேட் டைமிங் வந்து உங்களுக்கு செட் ஆகும். சப்போஸ் சில பேர் வந்து 48 நாள் இருக்க முடியாதவங்க 21 நாள் இருக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கலாம் கண்டிப்பாக. அப்போ 21 நாள் இருக்கணும்னு நினைக்கிறவங்க எப்போ தொடங்குனா 21 நாள் கணக்கு வரும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். பாருங்கள், 21 நாள் விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் எப்போ இருக்கலன்னா ஜனவரி 22. சரிங்களா? ஜனவரி 22ஆம் தேதி தொடங்குனீங்கன்னா பிப்ரவரி 11ஓட வரும்போது உங்களுக்கு 21 டேஸ் கணக்காகும். ஸோ இப்படி ரெண்டு வகையாக வந்துட்டு நீங்கள் விரதம் இருக்கலாம். இப்போ 48 நாள் விரதம் இருந்தாலும் சரி, 21 நாள் விரதம் இருந்தாலும் சரி, காமனான ப்ரொசீஜர் வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். ஏதாவது ஒரு நேரம் வந்து நீங்கள் விரதம் இருக்கலாம். காலையில் ஒரு நேரம் சாப்பிடாம இருக்கலாம், இல்லைன்னா மதியம் ஒரு நேரம் சாப்பிடாம இருக்கலாம், இல்லைன்னா ராத்திரி ஒரு நேரம். இப்படி ஏதாவது ஒரு நேரம் அந்த ஒரு மண்டலமும் சாப்பிடாம இருந்து விரதம் இருக்கிறது ஒரு வகை இருக்குது. உங்களோட ஹெல்த் கண்டிஷனை பொறுத்து உங்களுக்கு உங்களால் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் அந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இல்லைன்னா 3 நேரமும் நல்லா சாப்பிட்டுட்டே மனசார முருகனை நினச்சாலும் கொஞ்சம் கூட தப்பே இல்லைங்க. ரெண்டுக்குமே சரிசமமான பலன் தான் உங்களுக்கு கிடைக்கும். அதனால இது ஒரு மெத்தட் வந்து இருக்குது. இன்னும் ஒரு விஷயம் என்னென்னா, 48 நாள் விரதம் இருந்தாலும் சரி, 21 நாள் விரதம் இருந்தாலும் சரி, இந்த மண்டல விரதம் நீங்கள் இருக்க போகிறீங்கனாலே அந்த நாள் முடிகிற வரை நீங்கள் கண்டிப்பாக நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. சரிங்களா? 48 நாளும் சாப்பிடக்கூடாது. 21 நாள்னா 21 நாளும் நான்வெஜ் வந்து சாப்பிடக்கூடாது. இந்த விரத நாட்களில் யாருக்கிட்டையுமே கடுமையாக நடக்கக்கூடாது. ஒரு கோவப்படுறதோ இல்லை சங்கடப்படுற மாதிரி யாரையும் ஹர்ட் பண்ணி பேசுகிறதோ இந்த மாதிரிலாம் பண்ணாமல் சண்முக நாமம், சட் சண்முக சரவேல் இந்த நாமத்தை டெய்லியும் நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கணும். அந்த நாள் முழுக்க உங்கள் மனசுக்குள்ள இந்த நாமத்தை ஜஸ்ட்டு மனசார நினைச்சாலே அதோட பவருங்கிறது வேலை செய்யும். அந்த மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க. இந்த நாமத்தை இந்த விரத நாட்களில் சொல்கிறதுங்கிறது சரவணபவ சொன்னால் எந்த அளவுக்கு உங்களுக்கு பலன் கிடைக்குமோ அதே போல் பல மடங்கு சக்தி வாய்ந்த நாமம் சட்சண்முக சரவேல். இதை வந்துட்டு சொல்கிறதுக்கு மறக்காதீங்க. இந்த மாதிரி முறை இருக்குங்கிறது நான் சொல்கிறேன். பர்சனலாக சில பேர் உங்களுக்கு தெரிந்த முறைகள், சில பேர் காவடி எடுப்பாங்க, சில பேர் வந்துட்டு அழகு குத்தி இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு வகையான விரதத்தை வந்துட்டு மேற்கொள்ளுவாங்க. உங்களுக்கு எது வழக்கமோ உங்களால் எது முடியுமோ அதை மனசு சங்கடம் இல்லாமல் முடிஞ்சதை செய்யுங்க. ஏன்னா நம்ம விரதம் இருக்கிறது பெருசு இல்லை, ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுறது பெருசு இல்லை. ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஐயோ அது கண்டினியூ பண்ண முடியுமா, முடிச்சிருவோமா, நம்மளால் இதெல்லாம் செய்ய முடியுமாங்கிற டவுட் வரக்கூடாது. அதுக்கெல்லாம் ப்ரிப்பேர்டாக ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க யோசிச்சுட்டு. சரிங்களா? சில பேர் வந்துட்டு அந்த ஒரு மண்டலமும் பார்த்தீங்கன்னா மௌன விரதம் ஏதாவது ஒரு மணி நேரத்துக்கு இருப்பாங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு நேரம் இருப்பாங்க, ஒரு ஹாஃப் டே ஒன்றா காலையில் வரைக்கும் இருப்பாங்க, இல்லைன்னா சில பேர் மதியம் வரைக்கும் இருப்பாங்க, சில பேர் ராத்திரி அந்த ஈவினிங் 6 to அந்த நைட் தூங்குற வரை யார்ட்டையும் பேச மாட்டாங்க. இப்படி ஏதாவது ஒரு நேரம் உங்களால் மௌன விரதம் இருக்கிறது கூட பயங்கரமான பவருங்க மௌன விரதத்துக்கு. உங்களால் முடிஞ்சால் நீங்கள் அதை கூட ட்ரை பண்ணலாம். இப்போ நான் சொல்கிறதெல்லாம் ஆப்ஷன்ஸ் இப்படியெல்லாம் இருக்குன்னு.
உங்களுக்கு எது முடியுமோ உங்களால் முடிஞ்சால் அதை நீங்கள் யோசிச்சுட்டு நல்லா யோசிச்சுட்டு பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கு நடுவில் வந்து பீரியட்ஸ் டைம்னு ஒன்று இருக்குங்க. பீரியட்ஸ் ஆகிட்டா என்ன பண்ணுறதுங்கிற டவுட் வந்துச்சுன்னா அதை நீங்கள் எப்பவும் போல் அதை விட்டுருங்க. பீரியட்ஸ் ஆகிட்டிங்கன்னா அந்த நாட்களை விட்டுட்டு மற்ற நாட்களை நீங்கள் சாமி கும்பிட்றது அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். அது ஒன்றும் தப்பு கிடையாது, சரிங்களா? ஸோ இந்த ஏறக்குறைய அந்த நாட்கள் வந்து டிஃப்ரென்ஸ் இருந்தாலும் இந்த பீரியட்ஸ் டைம்ங்கிறது உங்களுக்கு எதுலேயுமே வந்து வராது. ஏன்னா பீரியட்ஸ் ஆயிடுச்சுனாலே அது எல்லாத்துக்கும் அந்த டைமில் நம்ம ஒதுங்கி தான் இருந்து ஆகணும், சாமி கும்பிட முடியாது. அந்த டைம் முடிச்சுட்டு நீங்கள் எப்பவும் போல் விட்ட நாட்கள் வந்து கண்டினியூ பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ இவ்வளோ தாங்க. இதெல்லாம் சக்தி வாய்ந்த முறை. கண்டிப்பாக நீங்கள் இந்த ஷட்சண்முக சரவேல் சொல்லி பாருங்கள். நிச்சயம் நீங்கள் எங்கிட்ட சொல்லுவீங்க, அக்கா நிஜமாக இந்த வார்த்தை ரொம்ப பவர்ஃபுல், நான் நினச்சி கூட பார்க்கலன்ற மாதிரி சத்தியமாக உங்களால் சொல்ல முடியும். ஏன்னா அவ்வளோ மகத்துவமான வார்த்தைங்க. சித்தர்கள் குறிப்பில் நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஏகப்பட்ட விஷயத்தை வந்து சொல்லி வச்சுருக்காங்க. இதெல்லாம் இவ்வளவு சக்தி வாய்ந்ததா, இத்தனை நாள் இதெல்லாம் நமக்கு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்கிற மாதிரி இருக்குது. அதனால் இதெல்லாம் தெரிஞ்சால் பயன்படுத்திக்கோங்க கரெக்டாக. I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படிங்கிற நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்ல நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.